இறக்கையிலே ரவி பொண்டாட்டி ராமீன பாத்தியாளே, நம்ம ஐயாவா போட்டி போட்டு இறச்சி மீன் இல்லைன்னா என்ன போட்டு கும்பிடுவீங்க? கும்மி.
2000 போனாலே நல்லா தான் இருக்கும்.
எங்க தான் நீங்க நின்னீங்க?
நான் இப்படியே அங்கே போயிட்டேன்.
ஆ ம்
திடீர்னது என்னடா திடீருங்குதுன்னு பார்க்குறேன். இதில் அலை அடிச்சது.
ஆ
வந்து பார்த்தா அந்த அங்கே ஒரு விராமீன் குஞ்சு நின்னது.
ஆ
இறங்க பார்ப்போம். மாட்டு கூட போடுங்க.
கிராமினையும் சேர்த்து இறக்கி விட்றாதீங்க தான்.
ஒரு சரி சொல்லி
ஏன்னா மீன் இருக்கானு தெரியல ஃபஸ்ட்டு.
அப்படியே எனக்கு வந்துட்டு ஆனந்தி பண்ணி சொன்னாரு.
1 2 3 4 5 6 7.
ஒரு பாட்டை எடுத்து விடுங்க தான். எத்தா
அத்தாக்கு சரியா தான் இறக்கிறது. எல்லாம் இங்கே தானே வருது.
தூக்கி விட்ட மாட்டேங்கிற நீ எல்லாத்தையும் தண்ணி போட தான் இங்கே வந்துருக்கானே நீ என்ன பண்றது?
தண்ணி முழுக்க இங்கே தானே வருது.
நர்வா குட்டிங்க தா.
அது இப்படி அடிக்காது.
சரி இற இற பார்ப்போம்.
போறப்பனா இறங்க. ஒரு மீனை பார்த்தாச்சு.
முள்ள போய் மாட்டிக்காதீங்க, இறக்கட்டா.
இறக்கிட்டு தண்ணி இருந்தாயே எனக்கு இருந்தா எடுத்துக்காம.
இந்த நான் சேர்த்து இறக்கிறேன்.
அத்தானை போய் ஒரு தடவை தடவுங்க, செருப்பு போட்டுக்கிற நீங்க போங்க.
கையை குடுறி.
பாருங்க, எல்லாம் இப்போ ராமீன் வேட்டைக்கு போகிறோம். மலிச்ச மீன் வேட்டை முடிஞ்சிட்டு அடுத்தது ராமீன் வேட்டைக்கு போயிட்டு இருக்கோம். பாட்டில
பெட்ரோல் என்ன பெட்ரோல் செலவு கிடைக்குமா?
அதை வந்து சொல்ல முடியாது தம்பி,
பெட்ரோல் செலவு கிடைக்குமா மீனுங்கிறேன்.
அங்கே போய் பார்த்தா தான் சொல்ல முடியும்பா.
மோகண்ணா உண்மை தோணிச்சா பொய்யா இருந்தது இல்லை?
இல்லை,
ஆ
ராமீன பார்க்கல, தொப்பேர்னு சத்தம் கேட்டது.
ஆ ஆஹா, குட்டி நிற்குதா?
பார்த்தா குஞ்சு நிக்குதுடா.
ஆ, மீன் குஞ்சு,
ராமீன குஞ்சு.
மீன் குஞ்சு நிற்கிது. அப்புறம் என்ன?
ஏ அப்பா குஞ்சு நிக்குது. ரொம்ப இருந்துச்சு. அங்க போய் பார்த்தா டபேர் தான்.
நான் முன்னாடி போறேன், என் கல்லெடுத்து விட்டியாச்சு மேற்கிறது.
ஆ
யார கல்லெடுத்து விட்டியாச்சு பார்க்குறேன். இது தண்ணி அலையடிச்சது.
ஆ
போய் பார்க்குறேன், அங்கே நான் ராமீன் குஞ்சு இவ்வளோ வெளியில் ஒன்று நிற்குது.
ஒரு 4 மீன், 3 மீன் இருந்தா போதும். 3 மீன்
ஒன்று இருந்தா வச்சாதா?
இல்லை இல்லை நைட்டு.
நாங்கள் இன்னைக்கு சாப்பிட மாட்டோம்.
ஏற்கனவே இதில் மீன் பிடிச்சிருப்போம் பார்த்துருப்பியே. இது பக்கத்துலேயே இப்போ மீன் பிடிக்க வந்திருக்கிறோம் நாங்கள்.
சரி ஓகேண்ணா.
போய் பார்ப்போம். இந்த உள்ள தானே
விரா மீனா அண்ணன் பரபரப்பாக இருக்காரப்பா. பல்காக பார்த்துட்டு பாரு. எதுவும் ஏற்கனவே விழுந்துட்டேன். வாங்க வாங்க, அம்மாவை தாண்ட சொல்லலாமா அப்படியே?
இவ்வளோதான்டா மீன்.
எங்கே கிடக்குன்னு பாரு ராமீன். போ
இதுக்குள்ளதான் கிடக்கு.
கலக்குனா தான் தெரியுமாண்ணே.
ஆமா, எப்படி தெரியும்?
இறங்க இறங்க இறங்க,
இங்க இறங்கலாமா இங்க இறங்கலாமா?
என்ன வந்தா கூட கொண்டா.
இறச்சி விடுங்க பார்ப்போம். என்ன குஞ்சு காட்டுண்ணே, மீன் குஞ்சு.
டீமு பாட்டில் டீமும் இருக்கு, தண்ணி பாட்டில் தண்ணி போகுது. எப்படி
வலை கொசுவில் போட்டுக்கிறீங்களா? வண்டியில் வண்டியில் அண்ணே எவ்வளோ அழகாக பார்த்து வச்சுக்காரு அண்ணா மீன் இறக்கிறதுக்கு.
பார்த்து வச்சிருக்கிறாரு, பார்ப்போமே.
சின்ன குளம், சின்ன குட்டை. ரெண்டு பேரும் இறங்கலாம், ரெண்டு அண்ணா கூட.
வலைய போட்டு அடிக்க முடியாதுங்களாக்கா?
ஆஹா.
வெறும் முள்ளு.
ஆ
இதே அடி வச்சு நிற்கிறதுக்கு சிரமமா இருக்கு.
சேர் போட்டுக்கிறியாண்ணா? இந்தா.
இறங்க பார்ப்போம். மாட்டு கூட போடுங்க.
கிராமினையும் சேர்த்து இறச்சி விட்றாதீங்கக்கா.
இப்போ ஒரு செய்தி சொல்லி
ஏன்னா மீன் இருக்கானு தெரியல ஃபஸ்ட்டு.
தெரியல,
அதே எனக்கு வந்துட்டு ஆனந்தி பண்ணி சொன்னது
உள்ள இருக்க வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
அத்தா மூணு அடிச்சுச்சுன்னாங்கல்லப்பா.
ஏ கொஞ்சம் நவருங்கண்ணே, கொஞ்சம் நவருங்கண்ணே.
அத்தா சரியா தான் இறக்கிறது, எல்லாம் இங்கே தானே வருது.
தூக்கி விட்ட மாட்டேங்கிற நீ எல்லாத்தையும் தண்ணி போட தான் இங்கே வந்திருக்கானே.
தண்ணி முழுக்க இங்கே தானே வருது.
நீ அடிச்சு என்ன பண்றது?
காலை போட்டு வந்து பார்க்கலாமா?
குஞ்சு குடிக்கிற போது பார்த்துக்காங்கப்பா.
இந்த குட்டையில நம்ம மீன் வளர்க்குறோமா?
அதுக்கு தான் நம்ம இப்போ பாதுகாப்பாக நிற்கிறது ஆனந்தி.
புதிய ஒன்றுச்சுன்னா போய் நான் 3 பேரும் தாவிட்டு இருக்கோம்.
ஆமா ஆமா.
என்ன அவ்வளோ தெரியாது நிற்கிறோம்.
முள்ள போய் மாட்டிக்காதீங்க, இறக்கட்டா.
ஏயே இறக்கட்டு தண்ணி இருந்தாயே எனக்கு ரெண்டா எடுத்துக்காம
ஸ்டார்ட் பண்ணி வச்சுட்டு ஆனந்திட்டு கொடுத்துட்டு நீ போ.
ம் இஞ்சா இஞ்சா ஆனந்தி.
நீங்க போங்க. ஆனந்தி இங்க போ.
அதான் சார் தூங்குனா உங்க வந்து கிடா கண்ணா போயிட போகுது.
இந்த பாட்டு வச்சுதான்னு சொல்றாரு.
என்னமோ இப்போ மணிக்கு தான் நம்ம <laughs>
வந்து குதிச்சுட்டான். விராமனை குஞ்சு நின்னுட்டான்.
எங்க தான் நீங்க நின்னீங்க?
நான் இப்படியே இந்த அங்கே போயிட்டேன்.
ஆ ம்
திடீர்னது என்னடா திடீருங்குதுன்னு பார்க்குறேன். இதில் அலை அடிச்சது.
ஆ
வந்து பார்த்தா இந்த அங்கே ஒரு விராமீன் குஞ்சு நின்னது.
ஆ
சரி, இது விராமீன் தான்.
சரி, ஒரு நாளைக்கு வந்து இறச்சிடுவோன்ட்டு ஐடியா பண்ணி வந்திருக்கிறீங்க. எப்போ இன்னைக்கு தான் பார்த்தீங்களா? 2 நாள் ஆகுதா?
போங்கிறேன்.
ஆ
முள்ளு மரம் தூக்கி
முள்ளு தூக்கிட்டு மரம் தூக்கிட்டு நல்லா.
ஆ ஆ
1 2 3 4 5 6 7 8 9 10 11
ஒரு பாட்டை எடுத்து விடுங்க தா. அத்தா அத்தா இங்கே இறக்கிறப்ப அங்கே அலை அடிக்குது.
கொத்து ஆனந்தி கொத்து.
12 13
என்ன நீங்க சீக்கிரம் மீன் இறங்கி நான் போய் மசாலா வாங்கிட்டு வந்துடுறேன்.
சாந்து புள்ளியெல்லாம் கரைச்சி ஆனந்தி.
தண்ணி உள்ள போட்டுக்கிட்டு மசாலா ஒரு ஆளு, நீ ஒரு ஆளு எரும மாட்டை தண்ணிக்குள்ள போட்டுட்டு விலை பேசுனாங்களாம்.
விலை பேசின கதையாக தான் இருக்கு.
அந்த கதையா இருக்கு.
அத்தான் நீங்கள் இங்கே இறக்கிறப்ப அங்கே அலை அடிக்குது.
அலையா
அலை இறக்கிறது தண்ணி அலை அடிக்கும். 1 2
ஒரு பாட்டை எடுத்து விட்டுக்கிட்டு நானே இறங்க.
போகாதே போகாதே எங்கனவா எங்கனவா பொல்லாத சொப்பனா நானும்
சந்திர இற எடுப்போம்.
முள்ளு கிடக்காங்கண்ணா.
கண்டேன் ஐயா.
இல்லை தான் அடி வைக்கணும்.
அந்த செருப்பு போட்டு நிற்க முடியாது. பொல்லாத சொப்பனா நானும் கண்டேன் ஐயா, பொல்லாத சொப்பனா நானும் கண்டேன்.
இறக்கையிலே ரவி கொண்டாட்டி ராமின பாத்தியாளே நம்ம ஐயாவா போட்டி போட்டு இறச்சி மீன் இல்லைன்னா என்ன போட்டு கும்பிடுவீங்க? கும்மி
ரெண்டு நேரம் போனாலே நல்லா தான் இருக்கும்.
என்னாச்சு?
பிராமணன் நம்ம போட்டு கும்பிடுவோமா?
இங்கே இறச்சி ஊற்றி அங்கனே ஊற்றணும்.
சமமானி நின்னுக்க நல்லா.
அண்ணன் சொன்னது சரி தான், ஒரு மீன் மாட்டிக்கிட்டானது.
எங்கண்ணா?
பெரிய மீன்.
ஆ வலிச்ச மீன்
இந்த மாதிரி ஆனந்தி சரிதான் சொன்னது அண்ணன்.
அதான் குஞ்சி பார்த்தது நத்த வரைக்கும் வந்திருக்குதே.
நீங்க நான் உங்களை இங்கே நிற்க சொல்லிட்டு நீங்க செருப்பு போட்டுக்கிறேன், நீங்க அங்கே போங்க.
சந்திரா இறச்சா இறச்சிடலாம்.
பாட்டு ராகம் கொஞ்சம் கம்மியாக இருக்கே.
எலும்பு தான் பூந்தோட்டம் வாடை கண்டேன் அத்தா, எலும்பு தான் பூந்தோட்டம் வாடை கண்டேன். இந்த கனவு சொல்லிடு இல்லைன்னா அலங்காரம் செய்திடுவேன், ஒன்னு அலங்காரம் செய்திடுவேன்.
இறால் பிடிச்ச மாதிரி தெரியுமா போன வருஷம் அதுல.
ம்
இந்த வருஷம் வருமா வராதா?
வரும்க்கா, இருக்கும்.
ஆ
மானிடம் பூத்தோட்டம் வாடை
தண்ணி எதுவும் குறைஞ்சிருக்காங்கக்கா? தண்ணி எதுவும் குறைஞ்சிருக்கா?
தண்ணி ஊர்தானந்தி இறக்க இறக்க இதில் தான் இருக்கு.
அடிச்சிருவாங்கண்ணா.
இறக்கிற தண்ணியே ரிட்டர்ன் வருது.
ஏதோ போட்டு அரிக்கிற மாதிரி இருக்கணும். ஏதோ வந்துற மாதிரி இறக்கி பார்த்துட்டு போவோம்.
இறச்சாலும் போனாலும் அந்த பள்ளத்துல கிடச்சிச்சு. சும்மா ஜல் ஜல்னு வந்து மோதுனுச்சா.
ம் ம் ம்
சும்மா கொஞ்சம்
இன்னும் கொஞ்சம் இறச்சி விட்டுட்டு அப்படியேப்பா.
கையை வச்சு தடவ முடியாது. முள்ளு அவ்வளோ முள்ளு கிடக்கு. முள்ளு கிடக்கு. ஏப்பா நீ காலை வச்சிருக்க எனக்கு குடுக்குற மாதிரி இதாகி.
அக்காவும் அத்தானும் இந்த பக்கம் இறைக்கிறாங்க. சின்ன அக்காவும் அத்தானும் அந்த பக்கம் வலை போட போகிறேன்ட்டு போகிறாங்க. இந்த பக்கம் முள் அதிகமாக இருக்குது, அதனால இங்கே வலை போடலை
படுக்காத பார்த்தா தெரிய போகுது. யானை குசு குசுனாலாம் அது உள்ள எப்படி போய் தங்கியிருக்கும்?
எங்க தாண்டினாலும் தாண்டி தண்ணி ஃபுல்லாக பிடிக்கல.
நாய் நரி பூனை
தண்ணி மீன் கிடந்தாதான் இதில் தெரியுமே.
இருக்கிறாங்க.
இந்நேரம் அடிச்சுக்குமே.
அடிக்கணும்னு
எதுவும் கைக்கு தண்டுப்படுதுங்களா?
உட்காந்துட்டாருடி ஒரு
இல்லடி, ஏதோ வந்து பேய பிசாச வந்து விட்டுருக்கு.
ஒரு நறுவு பிடிக்க கூட வழி இல்லை இதில்.
இல்லை இல்லை,
ம்
ஆ
இவ்வளோதான் இருக்கு.
பார்த்து பார்த்து முள்.
இல்லை கடக்கா?
சரி, என்ன வச்சதுனால இறங்க ஏன் தான் அவர் ஆசைப்படுவாங்க.
ஆ கடக்கா?
ஏ பார்ப்போம் அத்தாங்க. இந்த இடம் எல்லாரும் போக முடியாது, முள் அதிகமாக கிடக்கு.
நீ வந்துட்டு இல்லை நீ என்ன நீ வந்துட்டு வந்த பிறகு தாண்டி ஓடி இருக்குமா?
ஆமாம்,
தண்ணி குறைஞ்சிடுச்சு இல்லைங்க தான்.
ரெண்டு இருக்கும் வந்தால் ரெண்டு இருக்க மாட்டேங்குது. தண்ணியில் கொஞ்சம் அடித்தா
கொஞ்சம் இறச்சி விட்டு பாருங்க. இப்போ இதுலேயே கிடக்கிறது காலுக்கு தண்டு போடமுல்லக்கா.
என்னமோ முறை விடுது விடுதுனால ரெண்டு பேரும் சொல்கிறத நான் நம்ப மாட்டேன். ரெண்டு பேரும் திறமையானவங்க தான். சின்ன பெரியத்தானும் சின்னத்தான் பொண்டாட்டியும் திறமையான உள்ளவங்க தான்.
அந்த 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 முறை விடுற மாதிரி தானே இருக்கு.
ம்
அது அடி வைக்கிறதுல
ஆ
இறச்சி பார்த்துக்கிட்டு இந்நேரம் இந்த வாய்க்காலில் அரிச்சாலும் அரிச்சிருந்துருக்கலாம் இந்த மதவுல.
தண்ணி இந்த அளவுக்கு இறச்சி தடவி பார்க்குறாங்க.
ம்
ஆனால் மீன் ஒன்றும் இல்லை. தான் ஏதோ பொந்து ஏதோ இருக்கா? பொந்துல பொந்துருச்சா?
பொந்தில் பூந்து சந்தில் வரப்போகுது.
என்ன ஆத்தான்
என்ன வருது
இதானே
அரைச்சிக்கிட்டே இருக்கிறாங்கல்ல, ஒன்றும் புழக்கத்தை காணுமே இறக்கிறாங்களே, எப்படிங்கத்தா?
என்னமோ மல்லு கடுக்கு.
பாக்கட்டுமா ஒட்டா இறச்சி போடட்டுமே. மாடு எல்லாம் இங்கே மேயுது, கொத்து மாடெல்லாம்.
இந்த ஒரு சந்து மழை விட்டு விட்டாக்கா மேயும்.
என்னது இதோ இருக்குல்ல காடு, அங்கே என்ன சடப்புடன்னு அடித்தது.
ம்
ம்
ம் ம்
இதே மாதிரி தான் சத்தம் கட்டது. இது இவ்வளோ தண்ணி தான் கிடந்தது. அரைச்சேன்.
ம்
சிலேப்பின்னா எவ்வளோ சிலேப்பி கேளு.
ம் என்னைக்கு?
ஒரு பிராமீன் 1 கிலோ இருக்கும்.
எப்போ அது? எப்போ? ஆ ஆ பிடிச்சிட்டு இருந்தாங்களா தான்?
இது இப்போ தான் கோடையில். ஆ
இதில் ஒரு ஆதிக்கு ஒரு கண்டுபிடிச்சி கூட வேணும். யாரு
மீன் அப்புறம் எங்கே போய்?
இதில் வந்து அடிச்சு அந்த இவ்வளோ பெருசுல ரெண்டு
ம்.
என்ன அந்த அடிச்ச மீன்
இந்த பள்ளத்தில் பாரு.
இங்கே தான் கிடக்க போகிறேன். இதை தாண்டி எங்கே போயிருக்கோம்? கை காலில் தான்.
போகிறோம் எத்தனை போகிறோம். இந்த வருது.
இங்கே
இந்த போயிட்டு போய்
ஏ வந்துருச்சாம்மா.
சரி சரி கிடக்கு, சரி கிடக்கு கிடக்கு, சரி.
இந்த வருது. இந்த
ஏ நர்வா குட்டிங்க தா.
அது இல்லை, அது இப்படி அடிக்காது.
போகிற எப்பனா இறங்க.
சரி, இற இறச்சிடறேன் பார்ப்போம்.
இந்த அளவு நத்தை இறங்க பார்த்தாச்சா?
ஒரு மீனை பார்த்தாச்சு.
அவர் பொய் சொல்ல மாட்டாரு.
ஆ இப்போ மனசு திருப்தி தானே?
ஆ திருப்தி
இந்த நத்தையெல்லாம் பொறுக்கு.
எங்க போயிடுதான்னு பாருங்க.
திருப்தி தான், திருப்தி தான். ஒரு சாக்கு வேணுமா அந்த விராமையை கொண்டு போகிறதுக்கு?
இதா இருக்கும் 15 ஜாஸ்தி மேலே.
இப்போ கிடக்கு.
மாடெல்லாம் மேய்ச்சல் முடிஞ்சிட்டு போகுது.
சரி, இதில் ஓட்டியாந்து விட்டால் மாடு நல்லா மேய்ஞ்சிங்க.
நல்லா மெய் மனம் கட்டி ஓட்டி கிடந்து விடணுங்க.
இங்கே நல்லா மேய்ச்சலுக்கா?
இங்கே வர மாட்டேதா?
ஓட்டி கிடந்து விடணும்.
ஆ இங்கெல்லாம் நல்லா நின்று மேயும். பில்லு பாரு எவ்வளவு மாட்டேங்குது.
இதை வந்து ஓட்டிட்டு போகிறாங்க பாரு. சேப்பு மாட்டை ஓட்டிட்டு வரும்.
அது வயக்காடு.
இந்த பிள்ளை ஆராய்ங்க.
இங்கே அங்கே இருந்தால் இளைஞ்சி வரும்.
ஒரு மீனை பார்த்தாச்சு.
அது ஒரு மீன் தான் இருக்கும் பாருங்க. வா,
இந்த ஒரு மீன் தான் அடிச்சிருக்குது. அத்தா உங்கள் காலுக்கு அங்கிட்டு,
அவ்வளோ பெரிய இந்த நறுவு பொடி தொப்புன்னு தான் அடிக்கும்.
அத்தா உங்கள் காலுக்கு அங்கிட்டு அடிச்சுக்குது பாருங்க.
நறுவா.
நறுவா தானே. ஒரு மீனை கண்டுபிடிச்சாச்சுங்க அவரு சொன்னதுக்கு.
சரி வா வா.
பாருங்க, அத்தான் ஒரு மீன் பிடிக்கிறாங்க. ஆ
இறக்கணும்.
அதையும் காணுமா. தண்ணியோட இறச்சி விட்டுட்டு வந்துட்டு போங்க. கடைசா அப்படி தான் வரப்போகுது.
நான் வந்த பேச சொன்னேன்னா அத்தா விராமீனையும் சேர்த்து இறச்சி விட்றாதீங்க.
எனக்கு பள்ளத்தில் பார்த்தாடி ஐயா.
ஆ முள்ளு தாங்க அவ்வளோ முள்ளு கிடக்கு.
வளகுள்ள போய் புந்துருச்சா? அந்த கிடக்கு, அந்த கிடக்கு.
அதுதான் அந்த ஒன்று தான் கிடக்கு.
ஆமாம்,
சரி இறங்க. ஆமாங்க வேண்டாம், இறங்க.
கிடக்குற ஒரு நறுவை தான் கைக்கு அடி பிடிச்சி பிடிச்சி. சரி இறண்ணா இறண்ணா கொஞ்சம் இறச்சி.
முள்ளு கிடக்கும்பா, இறச்சிருங்க.
இன்னைக்கு இந்த பள்ளத்தை நம்ம இறக்கணும்னு இருந்திருக்கு ஏத்தா.
ஆமாம் ஆமாம்,
அவ்வளோதான்.
ஆமாம், மீனெல்லாம் பற்றி பேசக்கூடாது. ஏதோ இந்த பள்ளத்தை இறக்கணும்னு அத்தானுக்கு தோணிருக்கு.
ஒரு டைம் பாஸ்.
ஆமாம்,
அந்த அத்தையை பொறுக்கி போடுறி.
அந்த கிடக்கிற மீன்
இல்லைன்னா அவ்வளோதான்.
என்னடி?
நத்தை வளது கிடக்கா.
ஆ
அங்கெல்லாம் இல்லை.
எல்லாரும் போய் தடவுறது மாதிரி இல்லை, வெறும் முள்ளு.
இங்க
நான் நான் சத்த இறக்கிறேன்.
அத்தானை போய் ஒரு தடவை தடவுங்க, செருப்பு போட்டுக்கிற நீங்கள் போங்க.
கையை குடுறி.
ஏவே தடுறாரு.
எல்லாம் பார்க்குறவங்களாம் பிராமண கிடக்கு இந்த பள்ளத்தில் இறச்சிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு நினச்சிக்க போகிறேன்.
இல்லை, வெள்ளை கொஞ்சம் நின்று இருக்கா? அதான் ஒரு சொல்லி இருக்கு. அதான் சொல்லி
செவனேன்னு இங்கே இறச்சது அந்த அன்னைக்கு பிடிச்ச விராமீன் அந்த பள்ள வகைகளுக்கு போயிருந்திருக்கான்.
பாருங்க, இந்த அளவுக்கு இறச்சிட்டோம். ஆனால் மீன் ஒன்றும் தெரியல. அத்தானை ஏமாத்திடுச்சு மீனும்.
அத்தான் நம்ம எல்லாரையும் ஏமாத்திட்டாரு. விராமீன் கிடைக்கும்
அத்தான் நத்தைய பாருங்க, நத்தைய பாருங்க, அங்கிட்டு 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 இதை எடுத்துட்டு தள்ளிட்டு பாருங்க, முன்னாடி தள்ளிட்டு பாருங்க, முன்னாடி அங்கிட்டு ஒரு மீன் பாருங்க, துள்ளுது பாருங்க, அந்த செடிக்கிட்ட பாருங்க. அந்தாண்ட அத்தான் வளக்கி வச்சிருக்கிறாங்களா அந்த செடிக்கிட்ட பாருங்க. அந்தாண்ட அந்தாண்ட இங்கனே பாருங்க அத்தான். அந்த ஆ
அதான் கிடந்துருக்கு.
நல்லா தூக்கி போடுறது.
இருக்கா?
இந்தால பாருங்க, காட்டுங்க. இதான் விரா மீன். இந்த விராமீனுக்காக தான் இவ்வளோ பெரிய தண்ணி எடுத்து காமிக்கா கையில் பாருங்க.
இதுதான் பெரிய விராமீன் ஆனந்தி.
அங்கிட்டு விட்றாத.
இந்த விராமீன் தான் பெருசு.
இந்த நறுவை மீனை தான் வந்து
இதுதான் பெரியாத்தான் பார்த்துட்டு வந்த பள்ளத்தில் இவ்வளோ பெரிய விராமீன் கிடந்திருக்கு.
இந்த நறுவையை பார்த்துட்டு தான் அத்தா விரா மீனுன்னு வந்து சொல்லி போய் இறச்சிட்டோம்.
அவ்வளோதான்.
ஆனால் விரா மீன் ஒன்றும் இல்லை.
விராமீன் பிடிக்கிறவெல்லாம் விராமீன். ஆமாம், திடீர்னு இறச்சி இறச்சி பார்த்து என்ன பண்ணுறது?
டுபீர்னு சவுண்டு கிடைச்சாமாம்மா.
கிடந்தா தானே வரும்.
ஆமாங்கிற தண்ணி இவ்வளோ ஒட்டா இறைச்சாச்சு.
இன்னும் இது உள்ளேயா கிடக்கு? இந்நேரம் வந்திருக்கும் அடிச்சுக்கிட்டு.
பொந்து எங்காச்சும் இருக்கான்னு பாருங்க அத்தா.
ஆமாம், பொந்துக்கு.
இருக்கு இன்னும் மதவுக்கு.
இல்லை, இந்த விராமீன் குஞ்சா தான் நான் பார்த்தேன்.
ஓ, இந்த விராமீனை குஞ்சை பார்த்துருத
அந்த விரவலுங்க தான் பார்த்தேன்.
அதான் மேலே நின்னது.
காட்டு.
அது அடித்தவொடனே வந்து பார்த்தேன், இது மேலே நின்னது.
விராமீன் குஞ்சு தான்.
அந்த நறுவை அடிச்சிருக்கு, இந்த விராமீனை குஞ்சு மேலே வந்துருக்கு.
அதுதான் இல்லை,
இல்லை, இது போயிருக்கும்.
இந்நேரம் துள்ளி தாவிக்கிட்டு ஓடியாந்துருக்குமே.
வேற எதுவும் ஒரு கலப்பு மீன் கூட இல்லையே ஒன்றும்.
ஒரே ஒரு நறுவை,
அந்த பின்னாடி ஒரு மீன் துள்ளுது பாருங்க, உங்கள் காலுக்கு பின்னாடி.
ஒரே ஒரு நறுவை.
ஆ, அங்கே
அவங்களும் கையை போட்டு தானே அடிக்கிறாங்க. இல்லை,
அதுவும் ரெடியாக வேற ஆயிரத்து குஞ்சு இருக்குங்க. ரெண்டு முட்டை இருக்கு.
நான் ஒன்றும் இல்லைண்ணா இல்லை. ஓ ஒன்றும் உண்மையான
ஏமாற்றம் ஏமாற்றம் ஏமாற்றம்.
அந்த அந்த இது பாருங்க.
அத்தா திரும்ப திரும்ப அது செடியை வளர்க்குறாங்களே.
எங்க செடியை போட்டு பிடிக்கணுங்கிறாரு அவருக்கு இன்னமும் மனசு இதா இல்லை வந்து.
அது இல்லை, ஒன்றும் இல்லை போங்க.
எங்காச்சும் செடியில போய் பூந்துட்டு இருக்குமான்னு பாக்குறாங்க.
ஆமாம்,
நம்ம செடியில் புகுந்து இந்த அங்கே போய் படுத்து கிடக்க பார்த்துட்டாங்க.
முள்ளையா?
ஏமாற்றம். அது செருப்பு போட்டிருக்காங்கல்ல அத்தான்.
சரி, நானும் சரி ஒரே பெருசாக கிடந்தா கூட ஒரு குழம்புக்கு ஆகும் அப்படின்னு இருந்தேன்.
அது கேட்டாலும் மசாலா வேற வாங்க போயிட்டாரு.
ஆமாம். எத்தா மசாலா வாங்கிட்டு வந்துடுவாங்க. நம்ம மீனை விரா மீனை சுத்தம் பண்ணிடுவோமா?
அட ஏன் நீங்கள் வேற இந்த இதெல்லாம் நல்லா அடிச்சாலும்
நத்தை ஒரு 10 நத்தை பொறுக்கிருக்கிறோம்.
நாராயணா,
அந்த வேட்டைக்கு
நத்தை 10 கூட இல்லையே.
புளி போட்டாலும் போட்டிருப்பேன்.
போனாலும் முறையா.
யாரு உங்களோட ஆசையை நிறைவேற்றியாச்சு. ஆனால் விரா மீன் ஒன்றும் இல்லையே.
ஒரு மீன் வந்துட்டுல.
ம்
ஆமாங்கிறேன், இது ஒரு மீன் அந்த உலகத்துக்கே போகிறோம்.
ஆமாம், இன்னைக்கு வந்து ஏமாற்றம் தான்.
பாப்போம்.
விராமீன் பிடிச்சி முடிச்சு வந்துட்டோம். பெரிய விராமீன் ஒன்று பிடிச்சிட்டோம். அடுத்தது வந்து பெரியத்தானும் சின்னக்காவும் இதில் ஒரு கொக்கு மீன் வந்து மேலே நிற்கிது. அந்த அதுக்கிட்ட நிற்கிது. அந்த மீனை பார்த்தோன்னே கீழே இறங்கிட்டாங்க வலை போடுறதுக்கு. இந்த கொக்கு மீனுக்கு நேராக வாங்கக்கா.
பார்த்து அவளை பிடிச்சி இழுத்து விட்றாது.
கொக்கு மீன்
கொக்கு மீனை திங்குமா? மூடி வைப்போம், வந்தானே சொல்லுவோம்.
பெரிய விராமீனை பிடிச்சிட்டோம்னா.
சொல்லிட்டாங்க மீன் நல்ல மீன் உங்கள் குடும்பத்துக்கே
இந்த நிற்கிது பாருங்க கொக்கு மீன். அழகா இருக்குது அந்த மீன் போய்கிட்டு இருக்குது. கேமராவில் தெரியுதோ என்னமோ தெரியல.
கிளாஸு கிளாஸு கிடக்கும்.
பார்த்து பாக்கியா சுத்தம் பண்ண வைக்காதான். நேராக இந்த கொக்கு மீனுக்கு நேராக வந்துருங்க. ஏக்கா நீ என்ன கூட எடுத்துக்கிட்டு வா, கொக்கு மீன் வரப்போகுது.
அது சொல்றீங்க ராயணி.
ஆ அந்த நிற்கிது பாருங்க. உங்களுக்கு நேரம். இன்னும் கொஞ்சம் தள்ளி வாங்க, இன்னும் கொஞ்சம் தள்ளி வாங்க, இன்னும் கொஞ்சம் தள்ளி வாங்க. ஆ வலைக்குள்ள, ஐயோ வலையை தாண்டி அங்கிட்டு போயிட்டு. அடிப்பாவி அங்கிட்டு போயிடுச்சு வலையை தாண்டி. கொக்கு மீன் தெரிஞ்சிச்சா இல்லையா உன் கண்ணுக்கு போனது?
எங்களுக்கெல்லாம் தெரியாது.
போயிடுச்சு அங்கிட்டு.
சின்ன வலையா இருந்தாலும் போகணும்.
ஏ கெண்டப்படி இருக்குக்கா,
ஏட்டி கண்டுபிடி இருக்குடி.
வா வா, கெண்டப்படி இருக்கு, எடுத்துக்கிட்டு வா. கொக்கு மீன் தாண்டி போயிடுச்சு அங்கிட்டு, அப்படியே மேலே அழிஞ்சிக்கிட்டு இருந்ததுனால.
மீன் கிடக்கணுதுன்னு கேட்டான் கீழே.
போடவா பக்கெட்டை?
எங்கே வா, அப்படியே கொண்டா.
ஏ 3 மீன் இருக்கு.
ஆ
3 மீன். ஏ 3 4 மீன் ஆனது.
ம் சரி சரி சரி.
இந்த மாதிரி
அது வலை கெண்ட குளிச்சாலும் தங்காது, இதில் போயிடும், தண்ணி பெருசாரு.
தங்கமான குசு வலை இருந்துச்சு வச்சுக்கத்தான் நல்லபடியாக இருக்கும் தான்.
வாளியை தூக்கிட்டு போடுறியா அங்கே?
ம் அந்த போயிட்டு
நத்தையும் சேர்ந்து வருது எப்படி?
இந்த குசு வலைனாக்கா நேரம் பிடிச்சிருக்கலாண்டி. நல்ல மீன் நானும் இதில்.
போயிட்டு மீன் பிடிக்கிற ஐயகத்தை பாரு.
ஆ ஆ முள்ளு பெருக்காயே நீ சொல்லுவ. முள்ளு பெருக்கு.
இவ கொக்கு மீன் அழகா வந்துச்சு, ஓடிடுச்சு.
அங்கே கலைக்கணும்.
பிடிச்சிக்க.
சுரங்கத்துக்குள்ள போறாங்க அத்தான். அத்தான் வலை கட்டினதை வந்துடுச்சா? அத்தான் நாங்கள் கொக்கு மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறோம்.
குசலை இருந்தா கூட இதில் பிடிச்சிருக்கலாம்.
ஆ ஆ பாருங்க, நாங்கள் சுரங்கத்துக்குள்ள போயிட்டு இருக்கிறோம் பாருங்க.
அங்கே இருந்து வரணும், இங்கே இருந்து போனால் எப்படி வரும்?
பாருங்க அத்தான் உள்ள போய் களைச்சிட்டு இருக்கிறாங்க.
ஒரு கொக்கு மீனே ஓடிடுச்சு தாண்டி அங்கிட்டு.
அடே ஏன் ஆத்த மாட்டாதவங்க ஆத்த கட்டி அரைச்ச கதையா இருக்கு.
எனக்கு இந்த ஒரு பள்ளம் கிடக்கு, இதையும் இறச்சி பார்த்துட்டானே பள்ளத்துக்குள்ள.
ஆ, எரிச்சிட வேண்டியதுதான். ஏ வலைய சுருட்டியாச்சே.
ஆமாம் ஆனந்தி, ஒரு மீன் வந்திருக்கா ஆனந்தி, நண்டு தான்.
எதுவும் வந்திருக்கா? ஆ ஆ
அப்படியே வலைய மேலே முன்னே எடுக்க.
ஐயோ தான் அந்த மீன் உள்ள உள்ள வலையெல்லாம் நம்ம சுக்கு அந்த மீனை எடுக்க முடியாதாமாம்மா, அதனால நம்ம மேலே கொடுக்குறாங்க. கொண்டாங்க சுருட்டி, நாங்கள் எடுத்துக்கிறோம்.